Idam Valam entertainment நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற திரையரங்குகள்ல வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கிற தனுஷ் அவர்கள் இயக்குன, இன்னும் சொல்ல போனோம்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் இயக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துல வந்து முயற்சி செய்த ஒரு படம்.
ஆமா.
அந்த படத்தினுடைய ரிவ்யூ தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்னு படத்தோட டைட்டில். இதுல வந்து நிறைய தெரிந்த முகங்கள் இருக்காங்க, தெரியாத முகங்களும் இருக்காங்க. தனுஷ் அவர்களுடைய கசின் அவர் தான் வந்து படத்தோட ஹீரோ. Pavish தான் படத்தோடைய ஹீரோ.
ஹீரோ.
அவர் வந்து அண்ணனோட மகன்.
ஓகே.
ஸோ அதனால தனுஷும் இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு, அவங்க அண்ணனும் இந்த படத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு பார்க்க முடியுது. அனிகா நடிச்சிருக்காங்க, பிரியா பிரகாஷ் வாரியர் நடிச்சிருக்காங்க, மேத்யூ இந்த படத்துல ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. அவர் தான் வந்து கம்ப்ளீட்டா காமெடி ரோல் எடுத்துட்டு போறது அவர் தான் பார்க்க முடியுது.
மெயின்.
அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துல ரம்யா அப்படின்னு சொல்லி ரம்யா ரங்கநாதன் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு ரோல் பண்ணிருக்காங்க.
ம்.
சித்தார்த்தா சங்கர் அப்படிங்கிறவர் ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. ஆடுகள் நரேனும் சரண்யா பொன்வண்ணன் அவங்களும் வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. சரத்குமார் சார் வந்து நிகிலா அவருடைய, சாரி, ஆமா, அவருடைய அப்பாவா வந்து நடிச்சிருக்காங்க.
அப்பாவா அவர்.
அனிகாவோட அப்பாவா நடிச்சிருக்காரு.
அப்பா. ம், ம்.
ஸோ இவ்வளவு பெரிய ஒரு திரை பிரபலங்கள் நிறைந்த ஒரு படமா, பிரம்மாண்ட படமா இல்லாம ஓரளவு நார்மலா இருக்கிற படமா கொடுத்துருக்காங்க. அண்ட் தியேட்டர்லேயும் நல்லா ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம கூட அதை பத்தி பேசுறதுக்காக பிரியா குருநாதன் முறை என்னோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம், வணக்கம் Harish. நீ ஃபர்ஸ்ட் சொன்னப்பவே வந்து ஐஸ்வர்யா தனுஷ் தான் வந்துட்டு இந்த படத்தை இது பண்ணணும் அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா அது ரொம்ப பிளான் பண்ணி எல்லாம் பண்ணியிருந்தாங்க அவங்க ஆக்சுவலி. இது இந்த டிவோர்ஸ் வரைக்கும் வந்ததுனால எல்லாமே சொதப்பெல்லாம் முடிஞ்சது. தனுஷ்கும் வந்துட்டு அதுக்கு அடுத்து எடுத்துட்டு போகலாமா வேண்டாமான்ற ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருந்தாரு. ஒரு இயக்குனர் தனுஷ் அப்படின்றப்போ வந்துட்டு கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. He is multi talented actually Dhanush. நீ தனுஷை பத்தி சொன்னாக்க நான் பேசிட்டே இருப்பேன் நானு. ஸோ நம்ம ஷார்ட்டா முடிச்சுக்கலான்றதுனால நான் ஒரே வார்த்தையில முடிச்சுக்கிறேன் நானு. He is multi talented. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த ஹீரோனா ஒரு பெரிய பிம்பத்தெல்லாம் காட்டி அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நீங்க தனுஷோட படம் பாக்குறப்போ வந்துட்டு ஏதோ நம்ம வீட்டுல நடக்கிற சம்பவம் மாதிரி இருக்கும். ஏன்னா ஹீரோக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு இதெல்லாம் கிடையாது, மாசெல்லாம் கிடையாது. சோ நம்ம வீட்டு பையன் எப்படி இருப்பாரோ அப்படிதான். சில ஹீரோக்கள் எல்லாம் மேக்கப் எல்லாம் போட்டுட்டு ஸ்டைல் பண்றது, டான்ஸ் ஆட, இதெல்லாம் வேற இது. பட் தனுஷ்ன்றது வந்துட்டு நம்ம வீட்டு குழந்தை.
இது வந்துட்டு இந்த திரைப்படத்தை வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு கொடுக்கறதுல அவரு இயக்குனரா வந்து இந்த படத்தை கொடுத்திருக்காருன்றது வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு பெருமைன்றதுதான் நான் சொல்லுவேன் என்ன கேட்டா. இந்த படத்துல எப்படின்னாக்கா நிறைய லேகிங்ஸ் இருந்த மாதிரி இருந்தது, அங்கங்க கொஞ்சம் சொதப்பல் இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா தனுஷ் படம்ன்றதுனால பாசிட்டிவ் ரிவ்யூ எல்லாம் கொடுக்க முடியாது, கொஞ்சம் சொதப்பல் இருந்த மாதிரி இருந்தது. எல்லாமே வந்துட்டு படத்தை வந்துட்டு பெருசா இதெல்லாம் இந்த தொய்வுகள் எல்லாம் வந்துட்டு படத்தை பெருசா பாதிக்கல அப்படின்றத சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு கேரக்டர்ஸும் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அவங்க ரோல ஜஸ்டிஃபை பண்ணிருக்காங்க. நீ சொன்ன மாதிரி இப்ப சரண்யா பொன்வண்ணன் வந்துட்டு தனுஷ் படத்துல இல்லன்றதுக்கு இல்லாம இருக்கும். ஏன்னா ஒரு அம்மா ரோல் தனுஷ்க்குனாக்கா அது சரண்யா பொன்வண்ணனை தவிர வேற யாராலையும் செய்ய முடியாதுன்ற அளவுக்கு கொண்டு வந்தாச்சு. So even if is a director, அந்த சரண்யா பொன்வண்ணனுக்கு என்ன பண்ணணுமோ அதை இந்த படத்துல கொடுத்திருக்காருன்றதுதான் சொல்லணும். இதுல ஒவ்வொரு கதாபாத்திரமும் ரசிக்கும்படியாவும் இந்த காலத்து இளைஞர்களை கவர்ற வகையிலும் தான் வந்துட்டு அமைச்சிருக்காரு தனுஷ் அப்படின்றது ரொம்ப பெருமையான விஷயமா இருந்தது. ஏன்னா இன்னைக்கு என்ன பசங்களுக்கு தேவைன்றதை வந்துட்டு பண்ணி கொடுத்திருக்காரு அப்படின்றத. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த ஜென்ஷி ஆல்பா பீட்டான்னுட்டுன்னு இந்த இளைய தலைமுறையோட முகங்களாக இந்த திரையில தெரிய வந்திருக்கு, தெரிய வச்சிருக்காரு அப்படின்னுட்டுன்னு சொல்லுவேன். இந்த இளசுகளோட காதல், பிரேக்கப்பு, பேச்சப்பு, எக்ஸ் லவ்வரு, அப்புறம் பார்ட்டி எல்லாமே வந்துட்டு அந்த காட்சிகள்லயும் வசனங்கள்லயும் வந்துட்டு ரொம்ப அழகா ஜெல் ஆகுற மாதிரி கொடுத்திருக்காரு. சோ இது தனுஷ் வந்துட்டு ரொம்ப அனுபவிச்சு பண்ணிருக்காரு அப்படின்றதான் சொல்லணும் நம்ம. அடுத்தது வந்துட்டு ஹீரோ ஹீரோயினை தாண்டி எல்லாரையும் கவர்ந்த ஒரு கதாபாத்திரம்னா நீ சொன்ன மாதிரி அது மேத்யூ தாமஸ் தான். அவர் நடிச்ச அந்த ராஜேஷ் கதாபாத்திரம் ரொம்ப எல்லா இதுலயுமே வந்துட்டு ஒன்றி போச்சு அப்படின்றதான் சொல்லணும். இது ஒரு
இல்ல, மேத்யூ தாமஸ் தாண்டி எனக்கு பிடிச்ச ரோல் அப்படின்னு நான் சொல்றது வந்து ரம்யா அவங்க பண்ண ரோலை நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு காதல் அப்படிங்கிறது உங்களுக்கு வராது.
ஓகே.
அவங்க வந்து வெட்டிங் பிளானரா இருப்பாங்க அஞ்சலி அப்படிங்கிற ரோல்ல. உங்களுக்கு வந்து பவிஷ் கிடைக்க மாட்டாரு அப்படிங்கிறது தெரியும். உங்களுக்கு பவிஷ் வந்து அவங்களுடைய லைஃப்ல வரமாட்டாருன்னு தெரியும். பட் ஸ்டில் நீ வந்து என் லைஃப்ல வரலனாலும் நான் வந்து என்னுடைய லவ்வை நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு ரோல்ல ரொம்ப அழகா கொடுத்துருந்தாங்க. அப்படி ஒரு ரோல்ங்கிறது எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அந்த மாதிரியான ஒரு லைஃப்பை தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ஸ். ஸோ அதை வந்து ரொம்ப அழகா அந்த ரோல்ல காட்டியிருந்தாங்க. அது மேத்யூ விட பேசக்கூடிய ஒரு ரோலா தான் இருக்கு.
ஓகே. இது வழக்கமான ஒரு காதல் கதை அப்படின்னு சொல்லி இந்த படத்தை தனுஷ் அடையாளப்படுத்தி இருந்தாலும் கூட நிறைய வித்தியாசங்கள், ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்களா வந்துட்டு நிறைய அங்கங்க அங்கங்க கொடுத்திருக்காரு. இது வழக்கமான காதல் கதை கிடையாதுன்றதுதான் நான் சொல்ல வரேன். நானு
வழக்கமான காதல் கதைன்னு சொல்ல முடியாது, காதல்ல தான் மிதக்கிறாங்க மொத்தமா.
ஓ, ஓகே. இதுல நாயகன் நீ சொன்ன மாதிரி Pavish நாராயணன், அது என்ன சொல்றது, இன்னொரு தனுஷ பாக்குற மாதிரி குளோனிங்கா அப்படின்னு கேக்குற அளவுக்கு இருக்காருன்னே வச்சுக்கலாமே. அந்த சின்ன வயசு தனுஷ வந்துட்டு நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு இவரு ஹீரோ அப்படின்றத சொல்லணும். ஏன்னா அவரோட நடை, உடை, பாவனை, நடிப்பு, வசனம், ஏன் அந்த குரல் கூட வந்துட்டு எல்லாமே அப்படியே தனுஷ் போலதான் இருக்கு. நம்ம கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அந்த படத்தை கான்சென்ட்ரேட் பண்ணோம்னாக்கா இது தனுஷ் நடிச்ச படம் தான் அப்படின்ற அளவுக்கு சொல்ற அளவுக்கு தான் வந்துட்டு பவிஷ் பண்ணிருக்காரு அப்படின்றத சொல்லணும். சோ அடுத்தது வந்துட்டு அனிகாவோட அப்பாவா சரத்குமார் நீ சொன்ன மாதிரி அவர் கொஞ்ச நேரம் வந்தாலும் வந்துட்டு மனசுல பதிகிற மாதிரி ஒரு ரோல் பண்ணிட்டு போயிருக்காரு. அதே போல பவிஷோட பெற்றோரும் வந்துட்டு அவங்க நடிச்ச இது ஆடுகளம் நரேன் ஆகட்டும், சரண்யா பொன்வண்ணன் ஆகட்டும், அவங்களுக்கு வந்துட்டு நடிப்பை பத்தி நம்ம ரிவ்யூ சொல்லணுமோ இல்ல கமெண்ட் சொல்லணுமோன்றதே கிடையாது. சோ என்ன சொல்றது, தே பியாண்ட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்.
இல்லை, நான் வந்து இளவரசர் சாரை சொல்லுவேன் நான்.
அந்த
அவர் வந்து எப்படி ஒரு கேரக்டர் ரோல் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த ரோலை ஜஸ்டிஃபை பண்றதை தாண்டி அந்த ரோலாவே வாழ்வார். அது மாதிரி வந்து சரண்யா மேடம் அப்படிதான். அவங்க வந்து ஒரு ரோல் கிடைச்சதுன்னா அந்த ரோல்ல நடிக்க மாட்டாங்க, அந்த ரோலாவே வாழ்ந்துருவாங்க. அதுதான் வந்து அந்த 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 பீரியட் ஆஃப் டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் சினி இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லாரும் இப்படிதான் இருக்காங்க.
வாழ்ந்து
சினிமா வந்து பேஷனா எடுத்துக்காம அதை வந்து அவங்க வந்து ரொம்பவே டெடிக்கேட்டடா ஒர்க் பண்ற ஒரு ஆர்டிஸ்டா தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் எல்லாம் கிடைக்கிறது இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப பெரிய விஷயம்.
ஓகே,
நான் பார்க்குறேன்.
ரொம்ப பெரிய விஷயம், பெரிய வரம்னுட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அம்மான்றது வந்துட்டு நடிக்க முடியாது. அம்மான்ற ஒரு விஷயம் வந்துட்டு நடிக்கவே முடியாது. ஆனா சரண்யா பொன்வண்ணன் வந்துட்டு எப்பவுமே தனுஷோட அம்மாவா தான் வாழ்ந்திருக்காங்க எல்லா படத்துலயுமே. என்ன சொல்றது, ஒரு அப்பா, ஐ மீன் ஒரு அம்மா பையன் அந்த பாண்டிங் அவ்வளவு அழகா கொண்டு வருவாங்க. பட் மத்தவங்க கிட்ட அது எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியல. பட் தனுஷ் அண்ட் சரண்யா மேமோட அந்த காம்பினேஷன் வந்துட்டு அடிச்சுக்க முடியாது அந்த அளவுக்கு அப்படின்றதுதான் சொல்லணும். சோ நிறைய விஷயங்கள் சரண்யா பொன்வண்ணனை பத்தி பேசணும்னாக்கா நிறைய விஷயங்கள் இருக்கு. இத ஃபைனலி வந்துட்டு இந்த படம் எப்படி இருந்ததுன்னா, இந்த கால அந்த ஜென்ஜி கிட்ஸுக்கு வந்துட்டு இந்த காதல் கதையா இந்த திரைப்படத்துல கதை பழசாவும் கதை சொன்ன விதம் பலவிதமான இந்த ஸ்டீரியோ டைப் உடைச்சி புதுவிதமாவும் கொடுத்திருக்காரு அப்படின்றதுதான் சொல்லணும். ரெண்டு விதமான உணர்வுகளை ஒரு சேர பார்ப்பவர்களை கடத்தி இருக்கு அப்படின்றதான் நம்ம சொல்லணும். What else to add on Harish?
நான் படத்தை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கடுப்பா இருந்தது. ஏன்னா காதல்லையே மிதக்கிறாங்க ஃபுல்லா. அது வந்து இவ்வளவு லவ் அப்படிங்கிறது நீங்க படத்துல கொடுக்கறது யார் ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புது. ஏன்னா பாப்பாண்டி படம் பண்ணும்போது அதுல அவ்வளவு அழகா ஒரு பாண்டை வந்து வெளிப்படுத்துவார் தனுஷ் சார். பட் இந்த படத்துல கம்ப்ளீட்டா எல்லாமே ரொமான்டிக்கா லவ்வா அந்த லவ்ல மிதக்கிற மாதிரியே கம்ப்ளீட்டா கொண்டு போயிருக்காங்கிறது அது எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ரெண்டாவது அனிகா வந்து கம்ப்ளீட்டா ஃபுட்டியாவே காட்டியிருக்காங்க.
ஓகே.
அவங்க ஆரம்பத்துல பவிஷை பார்க்கும்போதும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. பவிஷ் வந்து செஃப்பா இருக்காரு. செஃப்ங்கிறதுனால பவிஷ்டா என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும்போது அந்த டைம்லயும் இவர் வந்து ஒரு சாம்பார் சாதம் பண்ணி கொடுக்குறாரு, அதையும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து பவிஷ் பண்ணி கொடுத்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது, அவனோட இருந்த டைம்லாம் எனக்கு ஞாபகம் வருது அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா ஃபுட்டியாவே அவங்களை காட்டியிருக்கிறது. அதுவும் அழகா இருந்தாலும் பட் எந்த பொண்ணு இன்னைக்கு வந்து ஃபுட்டிங்கிறத ஒத்துக்குவாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு கேள்வி.
ஓகே.
ஸோ அந்த அந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் லாஜிக்கா இடிக்குதுன்னு நான் பார்க்குறேன். மற்றபடி படம் நல்லா இருக்கு. படம் வந்து தாராளமாக பார்க்கலாம். படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா பாடல்களும் அவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்றேன். அதை காட்சிப்படுத்தின விதமாகட்டும், ஜிவி பிரகாஷ் அவர்களுடைய இசையாகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அழகா படத்தை வந்து இன்னொரு தளத்துக்கு கொண்டு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு அழகா எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓகே. இப்போ நீ வந்துட்டு இந்த காதல்ல மிதக்குறாங்க காதல்ல மிதக்குறாங்கன்னு சொல்றப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த பொறாம வெளியில தெரியுது நல்லா. சோ அதனால வந்துட்டு இந்த படம் கண்டிப்பா வந்துட்டு உன் வயசுல இருக்கிறவங்க கண்டிப்பா நான் பார்க்கணும்ன்றதுதான் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா காதல்ல அப்படியாச்சும் மிதக்கணும்னு ஒரு விஷயம் ஹரிஷ். ஏன்னா ஒரு காலத்துல வந்துட்டு பாசமலர் ரொம்ப அழகா ஓடுச்சு படம். அந்த அண்ணா தங்கச்சி கேரக்டர் ரோல் வந்துட்டு மக்கள் எல்லாம் ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப சோகமான கதைகள் எல்லாம் வந்துட்டு மக்கள் பார்த்தாங்க. ஏன் தெரியுமா? அன்னைக்கு மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்துட்டு வித்தியாசமா கொடுக்கணும்னுட்டு சோகமான விஷயங்களை கொடுத்தாங்க. இப்ப இன்னைக்கு காதலே இல்ல. சோ ஒரு காலத்துல வந்துட்டு சோகமான படங்கள் எல்லாம் எடுக்கிறப்போ நிறைய மக்கள் எல்லாம் விரும்பி பார்த்தாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்ததுனால அந்த சோக கதைகள் எல்லாம் வித்தியாசமா இருந்தது. ஓ, இப்படி எல்லாம் கூட இருக்கான்ற மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு காதலே கிடையாது, எல்லாமே மெக்கானிசம் ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் சினிமாக்களாச்சும் அந்த உண்மையான காதல்னா என்னன்னுட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்தான் வந்துட்டு இருந்தது. அதுவும் நீ பொறாமப்படுற அளவுக்கு அங்க காதல் இருக்குன்றதுதான் வந்துட்டு கண்டிப்பா மக்களுக்கு சொல்லணும். என்ன சொல்றது, தவறாம பாருங்க அப்படின்றத சொல்லணும் போல இருக்கு. வேற என்ன இருந்தது ஹரிஷ் நீ பொறாமப்படுற அளவுக்கு? இதுல பிரேக்கப் ஆகி கல்யாணம் ஆகுது, அப்புறம் வேற என்ன இருந்தது?
இல்ல, பிரேக்கப் ஆகுறாங்க. பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்றாங்க. அந்த கல்யாணம் நடக்குது.
ம்.
எதனால பிரேக்கப் ஆச்சுங்கிற உண்மை தெரிஞ்சும் அந்த கல்யாணம் நடக்குது. பட் still அந்த கல்யாணத்துல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து வாழ பிடிக்கல, நான் இனிமே வந்து பவிஷை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
Okay
ஸோ அதனால பவிஷியும் நீங்க வந்து பவிஷையை தேடி போங்க அப்படின்னு சொல்லி சித்தார்த்தா சொன்ன உடனே இவங்க பவிஷை தேடி கிளம்பி வந்துடுறாங்க. இங்க வந்து பவிஷுக்கும் பிரிய பிரகாஷ் வாரியருக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது. அது போயிட்டு இருக்கும்போது தான் பார்ட் 2 வரும் அப்படிங்கிற ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. அது நம்ம இந்த விவேக் சார் சொல்லுவார் ஒரு காமெடியில, யாரு பொண்டாட்டி யார் வச்சிருக்கானே தெரியல அப்படின்வாரு. அந்த மாதிரி அந்த சீரியலுக்கு அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா யார் யாரை லவ் பண்றாங்கன்னே தெரியாது.
okay
அப்படி ஒரு பையனுக்கு வந்து 3 பேர் வந்து லவ் பண்றோம் அப்படிங்கிற இடத்துக்கு போறாங்கிறப்போ அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பாக்குறதுக்கு. பட் அது எத்தனை பேர் ரசிப்பாங்க அப்படிங்கிறதான் தெரியல.
okay okay okay. So apart from that வந்துட்டு நம்ம ஜிவி பிரகாஷ் சொல்லியே ஆகணும். செம மியூசிக் அப்படின்றதான் சொல்லணும். அந்த சாங் செம ஹிட் கொடுத்துருக்கு அப்படின்றத சொல்லணும். தேட்டர்ல எல்லாம் எப்படி இருந்தது Harish, நீ போனப்ப அந்த சாங்குக்கான ஒரு இது வைப்?
கம்ப்ளீட்டா எல்லாரும் வந்து ரசிச்சாங்க பாட்டை. இன்னும் சொல்லணும்னா அதுல வந்து தனுஷ் அவர்கள் தான் பெரும்பாலான சாங்ஸ்ல பெரும்பாலும் அவர் தான் இருக்கார். ஸோ அவருடைய வாய்ஸ் தான் பெரும்பாலும் இருக்கு சாங்ஸ்ல.
ஓகே. ஆமா ஆமா.
ஸோ அதனால வந்திருக்கிற 4 பாட்டுலையுமே அவர் பாடியிருக்காரு.
ஓகே
ஸோ அதனால வந்து ரசிக்கிறாங்க. அதெல்லாம் பாடல்கள் அப்படிங்கிறது ரசிக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா மியூசிக் வந்து கரெக்டாக செட் ஆகலை அப்படின்னு பாக்குறேன். அந்த டால்பி சிஸ்டம்க்கு ஈக்குவலாக மியூசிக் செட் ஆகலை.
ஓகே. செட் ஆகல.
அதுல கொஞ்சம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ல கொஞ்சம் இன்னும் வேலை பார்த்தோம்னா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு தோணுது.
ஓகே
மற்றபடி எவ்ரி திங் is fine தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. இது பார்ட் 2ன்றதெல்லாம் வந்துட்டு அது என்ன, யார் கொண்டு வந்த கான்செப்ட்ன்றது தெரியல. ஏன்னா அது பார்ட் 1ஓட முடிச்சுட்டாதான் அது நல்லா இருக்கு. நீங்க திரும்ப கண்டினியூட்டின்னு கொண்டு போயிட்டு அது என்ன ஒரு சொதப்பல் பண்றீங்க.
இல்லை, இது பார்ட் 1ங்கிறது உங்களுக்கு வந்து முடிவு இல்லாமல் போகுது. சீக்வன்ஸ் கொடுத்தாதான் வந்து அதுக்கு என்ன முடிவுங்கிறது தெரிய வரும். ஸோ இப்போ RR RRR ஆகட்டும், அதே மாதிரி மற்ற படங்கள் ஆகட்டும், இதெல்லாம் சீக்வன்ஸ் ஒரே சீக்வன்ஸ்ல முடிச்சுட்டா பெட்டரா இருந்திருக்கும்.
ஆமா.
பட் இது வந்து என்ன முடிவு அப்படிங்கிறது தெரியாம இருக்கும்போது சீக்வன்ஸ் கொடுக்கறது தப்பு இல்லை, செகண்ட் சீக்வன்ஸ் எடுக்கிறது தப்பு இல்லைன்னு நான் பார்க்குறேன்.
Okay okay okay. So அது
Jitan படத்தெல்லாம் வந்து ஒரே பார்ட்ல முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அது இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஜித்தன் படத்துக்கு 2 பார்ட், பார்ட் 3 வரைக்கும் இப்போ போயிட்டு இருக்காங்கன்னு நான் பாக்குறேன். ஸோ ஜித்தன் மாதிரி இல்லை, இது வந்து வித்தியாசமா இருக்கு. ஸோ அதனால இதுக்கு வந்து சீக்வன்ஸ் கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, பட் ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல நீங்க முடிச்சு வச்சீங்கன்னாக்கா அடுத்தது எப்படி இருக்கும்னுட்டு. இது வந்துட்டு கம்ப்ளீட்லி லவ் சப்ஜெக்ட். பட் இதுக்கு எதுக்கு பார்ட் 2ன்றது எனக்கு தெரியல. ஒருவேளை அடுத்த வாரிசு காட்ட வராங்களான்றதும் நமக்கு என்னன்றது புரியல.
இல்லையே, இதுலயே உங்களுக்கு ஒரு முடிவு வரலையே.
ஓகே.
பவிஷ் வந்து இப்போ பிரியா பிரகாஷ் வாரியரை கல்யாணம் பண்ணிட்டாரான்னு தெரியாது. அனிகா வந்து அவங்க கல்யாணம் பண்ண ஹஸ்பண்டோட இருக்காங்களா இல்ல வந்து பவிஷோட சேர போறாங்களா அப்படிங்கிறதும் தெரியாது.
தெரியாது. ஓகே.
ரம்யாவோட காதல் என்னாச்சு அப்படிங்கிறதும் தெரியாது. எனக்கு எது தெரியணுமோ இல்லையோ, ரம்யாவோட காதல் என்னாச்சுன்னு எனக்கு தெரிஞ்சாகும்.
அது என்ன ஒரு ஸ்பெஷலா ரம்யாவோட காதல்?
இல்ல, அது இந்த ஜெனரேஷனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு என்ன சொல்றது, அப்படி ஒரு லவ் அது ஆக்சுவலா. ஏன்னா நீங்க வந்து எவ்வளவு அன்பு கொடுத்தாலும் அங்க இருந்து உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு அன்பு அப்படின்னு கொடுக்கறது தான் வந்து லவ். அதை வந்து அந்த கேரக்டர் அப்படி மோல்ட் பண்ணியிருக்கிறத பாக்குறேன். அது ரொம்பவே எல்லாருக்கும் ரொம்ப க்ளோஸ் ஹார்ட்டா இருந்தது அந்த ஒரு character.
Unconditional love. Okay. So இது மேற்கொண்டு வந்துட்டு அடுத்தது பார்ட் 2 எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்துட்டு எதுவுமே ஒரு முடிவு இல்லாம ஒரு முற்றுப்புள்ளி இல்லாம கமா போட்டுட்டு கொடுத்ததுனால வந்துட்டு படத்தை பத்தி அந்த அளவுக்கு ரிவ்யூ சொல்றது கூட ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் எனிஹவ் தனுஷ்க்கு வந்துட்டு ஒரு பெரிய சல்யூட்ன்றது தான் சொல்லணும். இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு காதல் படம் கொடுக்கணும் அப்படின்றது. பட் ஐஸ்வர்யாவோட கொடுத்திருந்தா இன்னும் அழகா இருந்திருக்குமோ அப்படின்னுட்டுன்னு உள்ளுக்குள்ள ஒரு இதுதான். So any film has went well அப்படின்றது தான் சொல்லணும். ஏன்னா கொஞ்சம் தியேட்டர்ஸ்ல எல்லாம் கொஞ்சம் நல்ல வைப் இருந்த மாதிரி இருந்தது. So what else Harish?
எல்லாம் எல்லாத்தையும் நம்ம பேசியிருக்கோம், இப்போ வரைக்கும் பேசியிருக்கோம். படம் நல்லா இருக்கு, தாராளமா வந்து ஃபேமிலியா போய் பார்க்கலாம் படத்தை. அந்த அளவுக்கு அவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க படத்தை.
Yeah, family oriented movie.
அண்ட் ராயன் மாதிரி இல்லை, அதுதான் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ராயன் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா டிசாஸ்டரா இருந்தது, பார்க்கறதுக்கு முடியல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
Okay
பட் இது வந்து நீங்க 2-3 தடவை கூட நீங்க தேட்டர் போய் பார்க்கலாம், அவ்வளவு நல்லா தான் இருக்கு.
okay okay. So எல்லாரும் போய் காதலில் மிதக்கணும் அப்படின்றதுதான் ஹரிஷ் சார்பில் நாங்க கேட்டுக்கிறோம். ஸோ அடுத்தது பார்ட் 2க்கு
காதல்ல மிதக்காதீங்க, அவங்களே மிதக்க விட்டுருவாங்க காதல்ல.
அதேதான்.
அது வந்து பார்க்கறவங்களை பொறுத்து, அது அவங்களுக்கு டென்ஷன் ஏத்துதா இல்லை வந்து அவங்க என்ஜாய் பண்ண போறாங்களாங்கிறது பார்க்கறவங்களை பொறுத்து.
Okay okay. So let's see இந்த பார்ட் 2 ரிவ்யூ எப்படி இருக்குதுன்னு அது எப்போ வருது, என்ன அடுத்த வருஷம் வருதுன்னு நினைக்கிறேன் நான். அது வந்துச்சுனாக்கா அதை பத்தி பேசுவோம் நாம. ஸோ இது these are all the things we have to discuss இந்த ரிவ்யூன்றது தான். ரொம்ப பெருசா லவ் ஸ்டோரிக்கெல்லாம் வந்துட்டு ரிவ்யூ கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் ஃபேமிலியா போய் பார்க்கலாம் அந்த அளவுக்கு வந்து ஒரு டீசென்டான மூவி கொடுத்துருக்காருன்றத சொல்லணும். ஸோ அடுத்த ரிவ்யூல நாம சந்திப்போம் ஹரிஷ்.
கண்டிப்பா கண்டிப்பா, நன்றி.
நன்றி.